பணியாற்றிய மாற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களுக்கும், இங்கு ஒரு பிரம்மாண்டமான எழுச்சியை ஏற்படுத்தி தந்த வாக்காளர் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும், கழகத்தினுடைய நகரமன்ற தலைவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்பை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் எங்களோடு மூன்று நாட்களாக பணியாற்றிய ஏர்போர்ட் ராஜேந்திரன் அவர்களுக்கும், அமதபாரதி அவர்களுக்கும், மு க முத்தன் அவர்களுக்கும், உள்ளாட்சி மன்ற தலைவர் அருமை சகோதரர் சாரதி அவர்களுக்கும், இங்கே ஒளி ஒளி எழுப்பி தந்த அருமை அண்ணன் சேகர் அவர்களுக்கும், இந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்தி இந்த நமக்கு இந்த இடத்தை வழங்கிய அருமை அண்ணன் ஆடிட்டர் சிவராஜ் அவர்களுக்கும், ஏனைய நண்பர்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திமுக சார்பில் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் பரப்புரை. இந்திய பாராளுமன்ற தேர்தல் நெருங்குவதை தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தல் பரப்புரைகளை துவங்கியுள்ளது. அந்த வகையில் திமுக சார்பில் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி திரு. திருச்சி சிவா எம்பி கூறியதாவது உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்கிற கொள்கையை முன்னிறுத்தி திமுக நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு.
நீங்கள் எல்லாம் பத்திரமாக ஊர் சென்று சேருகிற வரையில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் எங்களோடு தொடர்ந்து அனைவரும் ஊர் சென்று விட்டார்களா, ஊர் சென்று விட்டார்களா என்று கேட்டவண்ணே இருப்பார்கள்.
திருச்சி சிவா எம்பி அவர்கள் பொள்ளாச்சி அடுத்த ஆச்சிப்பட்டியில் உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு. பெ. சுவாமிநாதன் அவர்கள், கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் திரு. தளபதி முருகேசன் அவர்கள், கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் திரு.
நீங்கள் எல்லாம் பத்திரமாக ஊர் சென்று சேர வேண்டும்.
தொண்டாமுத்தூர் ரவி அவர்கள், தெற்கு மாவட்ட செயலாளர் பத்மநாபன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் கழகத்தின் மூத்த முன்னோடி திரு.
அதுவரை எங்கள் உயிர் எங்கள் உறுதியை தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
மு. கண்ணப்பன் அவர்கள், பொள்ளாச்சி தொகுதி பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர் தி திரு.
நன்றி, வணக்கம்.
சண்முகசுந்தரம் எம்பி அவர்கள், மாவட்ட கழகத்தின் முன்னாள் செயலாளர் திரு. தென்றல் செல்வராஜ் அவர்கள், கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் திரு. மு. க. முத்து அவர்கள், திரு. ஏர்போர்ட் ராஜேந்திரன் அவர்கள், கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய இணை செயலாளர் டாக்டர் திரு.
உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல்.
மகேந்திரன் அவர்கள், மடத்துக்குளம் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் திரு. ஜெயராமகிருஷ்ணன் அவர்கள், பொள்ளாச்சி சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் திரு.
பாசிசம் வீழட்டும்,
வி.
இந்தியா வெல்லட்டும் என்று
பி. சந்திரசேகர் அவர்கள், திரு. சண்முகம் அவர்கள், நகர கழகத்தினுடைய செயலாளர் திரு.
பொள்ளாச்சியிலே எழுச்சியோடு நடைபெறுகின்ற மாநாட்டினை ஒத்த இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற
நவநீத கிருஷ்ணன் அவர்கள், நெசவாளர் அணியினுடைய இணை செயலாளர் திரு. நாகராஜன் அவர்கள், நகராட்சி மன்றத்தின் தலைவர் திருமதி ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் அவர்கள், திரு.
கோவை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர்
உமாபதி அவர்கள், நகர துணை செயலாளர் திரு.
அன்பிற்கினிய தளபதி முருகேசன் அவர்களே,
தர்மராஜ் அவர்கள், திருமதி மருதராஜ் அவர்கள், ஆதிதிராவிட நலத்துறை துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் திரு.
முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே,
பஞ்சலிங்கம் அவர்கள் மற்றும் மாவட்ட நகர இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி சார்பாக பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் பத்மநாபன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய மூத்த முன்னோடி என் ஆருயிர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் மு. கண்ணப்பன் அவர்களே, பொள்ளாச்சி தொகுதி மக்களவை உறுப்பினர் அன்பிற்கினிய தம்பி சண்முக சுந்தரம் அவர்களே, மாவட்ட கழகத்தின் முன்னாள் செயலாளர் தம்பி தென்றல் செல்வராஜ் அவர்களே, கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் மு க முத்து அவர்களே, ஏர்போர்ட் ராஜேந்திரன் அவர்களே, கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய இணை செயலாளர் அன்பிற்கினிய டாக்டர் மகேந்திரன் அவர்களே, மடத்துக்குளம் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ஜெயராமகிருஷ்ணன் அவர்களே, பொள்ளாச்சி சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் வி பி சந்திரசேகர் அவர்களே, சண்முகம் அவர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர் தம்பி நவநீத கிருஷ்ணன் அவர்களே, நெசவாளர் அணியினுடைய இணை செயலாளர் நாகராஜன் அவர்களே, நகராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் அவர்களே, அன்பிற்கினிய தம்பி உமாபதி அவர்களே, திரளாக இந்த மாநாட்டிலே பங்கேற்றிருக்கின்ற பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கழகத்தின் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தையும் இனத்தையும் கட்டி காப்பாற்ற இருக்கின்ற இளைய தலைமுறையின் இனிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எழுச்சி, எழுச்சி, எங்கு நோக்கினும் எழுச்சி. தமிழகம் இந்தியாவின் தென்பகுதியில் இருக்கின்றது, கடைக்கோடி பகுதியில் இருக்கிறது என்று சொல்வார்கள். இங்கிருந்து ஆரம்பமாகின்ற இந்த வேகத்தினுடைய வீச்சு இந்தியா முழுவதும் பரவும் என்ற நம்பிக்கை வடபுலத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இருக்கின்றது. இன்னும் ரெண்டு மாதங்கள் தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு. நாடாளுமன்ற தேர்தல் வந்து போகிற ஒரு தேர்தல் என்று தயவு செய்து கருதி விடாதீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்து இந்திய துணைக்கண்டம் குடியரசாக மாறியதற்கு பின்னால் நடைபெற்ற பொது தேர்தல்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்கப் போகிற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலினுடைய முடிவுதான் தொடர்ந்து இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக இருக்குமா அல்லது எதேச்சாதிகார நாடாக மாறுமா, நாடாளுமன்ற ஜனநாயக முறை தொடர்ந்து இந்த நாட்டிலே நிலவுமா அல்லது அதிபர் ஆட்சி முறை வருமா, இந்த கேள்விகள் எல்லாம் இன்றைக்கு எல்லா முனைகளிலும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு கற்பனை கலந்த கேள்வி அல்ல. இந்த தேர்தலில் மக்களுக்கு முன்னால் நாம் வைக்கின்ற ஒரே கேள்வி, you want democracy or autocracy? ஜனநாயகம் வேண்டுமா, எதேச்சாதிகாரம் வேண்டுமா என்ற கேள்விக்கான காரணங்களை விளக்குவது என் கடமையாக இருக்கின்றது. எனக்கு முன்னாலே இங்கே தம்பி தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு அமைச்சர், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் மிக மிக விரிவாக பேசினார். நேரம் கருதி அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் சுருக்கமாக உரையாற்றினார்கள். இன்னொரு நிகழ்ச்சிக்காக வந்துவிட்டு அண்ணன் முத்துசாமி அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் இங்கே எடுத்து வைத்த அந்த கருத்துக்களோடு சிலவற்றை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. தம்பி சாமிநாதன் சொன்னார், நேரடியாக நாடாளுமன்றத்தில் நடைபெறுவதிலே பங்கேற்று வருகின்ற எங்களை போன்றோர் உங்கள் முன்னால் பேசுகிறோம். பத்திரிகைகளிலே படிக்கின்ற செய்திகள் பிறர் கூறுவதை கேட்பதற்கு மாறாக தளத்தில் இருந்தவர்கள் வந்து பகர்கிற போதுதான் நிலைமை என்ன என்று தெரியும். அந்த அடிப்படையில் தான் உங்கள் முன்னால் இருக்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற இந்த கூட்டங்களுக்கு கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் கொடுத்த தலைப்பு பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும். இந்தியா வெல்லட்டும் என்றால் நாம் உருவாக்கி இருக்கின்ற கூட்டணி வெல்லட்டும். இந்தியா வெல்லட்டும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய மாண்பு, மாட்சி, அரசியல் சட்டத்தின் நெறிமுறைகள் வெல்லட்டும். இந்தியா வெல்லட்டும் என்று சொன்னால் உலகத்தின் தலை சிறந்த மிகப்பெரிய ஜனநாயக நாடும் வீழட்டும் என்றால் என்ன? புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல் பலருக்கு பொருள் தெரியாத ஒரு சொல். நிறைய பொருளை உள்ளடக்கி அந்த சொல்லை நான் சுருக்கமாக இங்கே சொல்ல விரும்புகிறேன். மூன்று, எல்லா அதிகாரங்களையும் அரசாங்கம் மட்டுமே எடுத்துக்கொள்ளும். எதிர்த்து பேசுகிற எதிர்கட்சிகளுடைய குரலை அடக்கி ஒடுக்கும். தேசிய இனம் என்ற ஒன்றை உருவாக்கி அது மட்டுமே நாடு முழுவதும் இருக்க வேண்டும் என்பதை நிலைநிறுத்தும். இதுதான் சுருக்கமாக பாசிசம் என்பதற்கான விளக்கம். இதை உருவாக்கிய ஆரம்பகர்த்தா இத்தாலி நாட்டை ஆண்ட பெனிட்டோ முசோலினி. அந்த முசோலினி அடியை நோட்டி அதே போல பாசிசத்திற்கு உயிர் கொடுத்தவர் ஜெர்மன் நாட்டை ஆண்ட சர்வாதிகாரி ஹிட்லர். இந்த ரெண்டு பேரும் தான் சரித்திரத்தில் பாசிசத்தினுடைய தந்தை என்று வர்ணிக்கப்படக்கூடியவர்கள். இதெல்லாம் மக்களை பாதிப்பதாக இருக்கிறதே என்று சொல்லுகிற உணர்ச்சி நமக்கு இருக்கிறது. எதிர்கட்சிகளின் குரல் வளை மட்டுமல்ல, மறந்து விடாதீர்கள். தம்பி சாமிநாதன் சொன்னார், அதற்கு முன்னாலே பேசிய மற்ற மாவட்ட செயலாளர்களுக்கு பேசினார்கள். அண்ணன் கண்ணப்பன் விரிவாகவே பேசினார். தமிழ்நாட்டிலே எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆட்சி இன்றைக்கு கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று. தமிழ்நாட்டில் நாம், மேற்கு வங்காளத்தில் அம்மையார் மம்தா பானர்ஜி, டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால், இப்படி பல எதிர்கட்சிகள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இல்லாத மாநிலங்களில் அந்த அரசுகள் செயல்பட விடாமல் தடுப்பதுதான் ஒன்றிய அரசினுடைய கடமையாக இருக்கின்றது. அதல்ல, நல்லதோர் அரசு நடைபெறுகிறது என்றால் பாரபட்சம் இல்லாமல் அதற்கு துணை நிற்க வேண்டும். இந்தியா என்பது ஒரு கூட்டாட்சி அமைப்பு. கூட்டாட்சி என்றால் புதுமையான வார்த்தை அல்ல.
ஒரு தனியான ஆட்சி மட்டுமே இருக்காது, ஒன்றியத்திலே ஒரு பெரிய ஆட்சி இருக்கும். அதே நேரத்திலே மாநிலங்கள் ஆங்காங்கே ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நடக்கும். இந்த மாநிலங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இணைகின்ற, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் மறுபடி இளைஞர்களுக்காக சொல்லுவேன், மாநில அரசு என்பது we are not dependent upon the union government. We are not independent in the country, we are interdependent. இருவரும் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் தம்பி அப்துல்லா என்னுடைய சக உறுப்பினர் ஒரு முறை பேசுகிற போது பெரியாருடைய ஒரு கருத்தை மேற்கோள் காட்டினார். அவர் சொன்னது ஒன்று, அவர்கள் திசை திருப்பியது ஒன்று. அவை தலைவர் தொடங்கி பாரதிய ஜனதா கட்சியின் அமைச்சர்கள் என்று அத்தனை பேரும் கொந்தளிப்பில் ஈடுபட்டார்கள். பிரிவினை பேசுகிறார்கள் இவர்கள், நாட்டை துண்டாட முனைகிறார்கள் என்று அவர் மீது எதிர்ப்பு கணை. அந்த நேரத்திலே நான் அவையில் இல்லை. பக்கத்திலே இருக்கின்ற மக்களவையிலே ஒருவரை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். எனக்கு தொலைக்காட்சியிலே இது தெரிகிறது. நான் குழுவின் தலைவர், என்னுடைய கட்சியை சார்ந்த ஒருவர் அங்கே எல்லோருக்கும் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார். நான் ஓடோடி வந்தேன். வேகமாக வந்தவுடன் அவைத்தலைவர் அவர் வந்துவிட்டார், அவரை பேச அனுமதிக்கிறேன் என்று சொன்னார். நம்புங்கள், நான் பேச ஆரம்பித்தவுடன் பாரதிய ஜனதா கட்சியினர் அமைதியாக அமர்ந்தனர். ஓரிருவர் குரல் எழுப்பினார்கள். அமைதியாக இருங்கள், நான் பேசுவதை கேட்டுவிட்டு பின்னர் பதில் சொல்லுங்கள் என்று. அமித்ஷா குறுக்கிட்டார். அவர் சொன்னதை கேட்டுவிட்டு சொன்னேன், ஒன்றை மறந்து விடாதீர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டில் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. எங்களுக்கு நீங்கள் வேறு சாயம் பூசாதீர்கள். ஒரு காலத்தில் எங்கள் கட்சியினுடைய கொள்கை கோரிக்கை திராவிட நாடு என்பதாக இருந்தது. நாங்கள் மறைக்கவில்லை, மறுக்கவும் இல்லை. ஆனால் சீன ஆக்கிரமிப்பின் போது நாடு இருந்தால்தான் தம்பி வீட்டிலே ஓடு மாற்ற முடியும் என்ற பெருந்தன்மையோடு எங்கள் அண்ணன் அறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கோரிக்கை கைவிட்டாரே, அன்றைக்கு நாங்கள் மாறினோம். அதற்கு பின்னால் எங்களுடைய கொள்கை முழக்கம் மாநில சுயாட்சி என்பதாகவே இருந்திருக்கிறது. பங்களாதேஷ் யுத்தத்தின் போது பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த கலைஞர் தான் அதிகமான தொகையை அள்ளி கொடுத்தார். இதுவும் வரலாறு. Yes, Mister Chairman, we have got issues to resolve, but only under the framework of the Constitution of India. D M K is second to none in upholding the sovereignty and integrity of this country. Please don't interpret otherwise என்று சொன்னார். எந்த பக்கமும் மூச்சே இல்லை, அமைதியாக உட்கார்ந்தார்கள். அவை அடங்கியது. காங்கிரசார் வந்து சொன்னார்கள், இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னார். கொந்தளித்துக் கொண்டிருந்த ஒரு அவை.
ஒரு பிரச்சனையை பற்றி அவர்கள் உபதாகரமாக மாற்ற முயல்கிற போது சொன்ன கருத்துக்களின் ஆழமும் எந்த நேரமும் தயங்காமல் வேகமாக பேச வேண்டும் என்று கற்றிருக்கிறோமே அந்த வீரமும் அந்த இடத்திலே கழகம் என்ன என்பதை அங்கே நிலைநிறுத்தியது. இது இன்று நேற்றல்ல, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கழகத்தை சார்ந்த நாம் எதை சொன்னாலும் கேட்டுக் கொண்டிருப்பார்கள். காரணம், ஆதாரபூர்வமாக பேசுவோம், அநியாயமாக பேச மாட்டோம், வார்த்தைகளை அள்ளி தெளிக்க மாட்டோம். ஆனால் எங்களுக்கு கண்டனம் இருக்கும், கடுமை இருக்காது. இந்த பண்போடு தான் நடத்தி கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மக்கள் மன்றத்திற்கு முன்னால் வந்து நிற்கின்றோம். நீதிமன்றத்திற்கு சென்று பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிறோம். எல்லா நேரங்களிலும் அது முடியாது. ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் வருவது எதற்காக? கொஞ்ச நேரம் யோசியுங்கள். ஒவ்வொருவருடைய சிந்தனைக்கும் இது சாதாரணமான கூட்டம் அல்ல. நீங்கள் இன்று வீடு திரும்பியதற்கு பின்னால் இனி உறக்கம் வரக்கூடாது இந்த தேர்தலில் வெற்றி காணுகின்ற வரை. அந்த சிந்தனையிலே நீங்கள் ஆழ்ந்திட வேண்டும் என்கிற போது என்ன காரணம்? மக்களுடைய வரிப்பணத்தை கொண்டு அவர்களுக்கு தேவையானதை செயல்படுத்துகிற அரசாங்கத்தை யார் ஆள்வது? யாரோ ஒரு மன்னர், மன்னர் வழிவந்தவர்கள் என்று சொல்வது முடியாட்சி. இது குடியாட்சி. என் நாட்டை யார் ஆள வேண்டும் என்று இந்த நாட்டில் இருக்கிற ஐ ஏ எஸ் அதிகாரி மட்டுமல்ல, இந்த ஒலிபெருக்கி அமைக்கிற தோழனும் தீர்மானிக்கிறான். ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுகிற தோழர் சொல்வார், என் நாட்டின் பிரதமர் யார் என்பதுதான் அவன் அளிக்கிற வாக்குச்சீட்டினுடைய அந்த உரிமை என்று. ஏழை பணக்காரன் இல்லை, ஆண் பெண் என்பதில்லை, படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்பதில்லை. உங்கள் கையிலே வாக்குச்சீட்டை தந்து கேட்கின்ற கேள்வி யாருக்கும் அச்சப்படாமல் சொல்லுங்கள். உங்களுடைய வாக்கு என்பது ரகசியமாக பாதுகாக்கப்படும். உங்கள் நாட்டை ஆள வேண்டியது யார் என்கிற போது நீங்கள் ஒவ்வொருவரும் தருகிற தீர்ப்பு தான் நல்ல தீர்ப்பாக மாற வேண்டும். இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். நான் என்ன செய்வேன், தனி மனிதன் என்று கருதாதீர்கள். தனி மனிதன் தான் ஒரு சமுதாயமாக மாறுகிறான். பல தனி மனிதர்கள் சேர்ந்து சிறு துளி பெருவெள்ளம், சிறு துளி மணல் துகள்கள் சேர்ந்துதான் பெரிய மலை என்பது போல உங்களை போன்றோர் ஒன்று சேர்கிற போது இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அராஜகம் வீழும், ஒரு ஜனநாயக ஆட்சி மலரும். இதெல்லாம் எதனால்? ஆட்சி இல்லை என்ற அங்கலாய்ப்பு அல்ல, இப்படியெல்லாம் நடந்து விட்டதே என்பதல்ல, அவர்கள் நடந்து கொள்ளுகின்ற முறைகள். ஒரு மாநில அரசு இயங்க விடாமல் ஆளுநர் இடையூறு செய்கிறார். ஆளுநர் பொறுப்பு என்பது அனாவசியமான ஒன்று, நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஒரு கூடுதல் தகவலை சொல்கிறேன், கொஞ்சம் கனமான செய்திதான். இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை எழுதுகிற போது அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் ஒரு வரைவு குழு மூன்றாண்டு காலம் விவாதித்தார்கள். உலகத்தின் எந்த நாட்டின் அரசியல் சட்டமும் உருவாகிற போது இவ்வளவு காலம் விவாதித்ததே இல்லை. மூன்றாண்டு காலம் விவாதித்தார்கள். அதற்கு பின்னால் உருவான அரசியல் சட்டம் தான் இன்றைக்கு சற்றேறக்குறைய எழுபத்தி நாலு ஆண்டுகளை கடந்தும் அதே வீரியத்தோடு இருக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணங்கள், திருத்தங்கள் செய்யக்கூடிய ஒரு கருத்து இருக்கிறது என்பது வேறு. அதில் ஒன்றுதான் ரொம்பவும் முக்கியமாக நீங்கள் கருதிட வேண்டியது. நீங்கள் கருதிட அரசியல் அரசியல் சட்டத்தை எழுதியவர்கள் ஒவ்வொன்றையும் யோசித்துதான் எழுதினார்கள், பார்த்து பார்த்துதான் எழுதினார்கள். ஆனால் அந்த அரசியல் சட்டத்தினுடைய மாண்புகள் இந்த அரசால் இன்றைக்கு சிதைக்கப்படுகின்றது. கூட்டாட்சி தத்துவம் அதுதான் சொல்லுகிறது. மதசார்பற்ற தன்மை அதுதான் சொல்கிறது. மதசார்பற்ற தன்மை என்றால் என்ன? இந்த நாட்டில் மதங்கள் இருக்காது என்பதல்ல, இருக்கும். அவரவருக்கு விருப்பமான வழியை நெறிமுறையை பின்பற்றலாம். தனக்கு விருப்பமான கடவுளை வணங்கலாம். அவர் சார்ந்திருக்கிற சமயத்தை பிரச்சாரம் செய்யலாம். ஆனால் அரசாங்கத்திற்கு சமயம் கிடையாது. அது எல்லாவற்றையும் பொதுவாக கருதும். அதுதான் இந்தியா. பாகிஸ்தான் என்ன நாடு? இஸ்லாமிய நாடு. பங்களாதேஷ் என்ன நாடு? இஸ்லாமிய நாடு. ஸ்ரீலங்கா என்ன நாடு? பௌத்த நாடு. அமெரிக்க நாடு கிறிஸ்துவ நாடு. இப்படி ஒவ்வொரு நாட்டிற்கும் மதம் உண்டு. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் மதசார்பற்ற நாடு. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிலை. இதற்கு பங்கம் வரலாமா? வருகிறது. குறிவைக்கிறார்கள் ஒரு இனத்தை நோக்கி. நான் முக்கியமாக பலவற்றை சொல்லுகிற போது இவர்கள் நிறைவேற்றிய ஒரு சில சட்டங்களை உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வர வேண்டும். அந்த சட்டங்கள் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதற்காக. இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் இங்கே யாராவது இருப்பீர்கள், அல்லது உங்களுடைய தோழர்கள் இருப்பார்கள், அவர்களிடம் பேசுகிற போது நினைவுபடுத்துங்கள். இவர்கள் தேவையில்லாமல் நிறைவேற்றிய சட்டங்களும் உண்டு, தேவையின் பொருட்டு என்று நிறைவேற்றியவையும் உண்டு. அதிலே ஒன்றுதான் குடியுரிமை திருத்த சட்டம், சிஏஏ என்று அடிக்கடி சொல்வார்கள். இந்த பாசிசம் என்ற ஒரு சொல்லை போல C A A, citizenship amendment act. Citizenship என்றால் என்ன? நீங்களும் நானும் இந்திய நாட்டின் குடிமகன், நம்முடைய சிட்டிசன்ஷிப். பக்கத்தில் இருக்கிறவன் பங்களாதேஷை சார்ந்தவன், பங்களாதேஷ் குடிமகன். இப்படி ஒவ்வொரு நாட்டில் வாழ்கிறவனுக்கும் ஒரு குடியுரிமை உண்டு. சில நாடுகளிலிருந்து சில காரணங்களினால் அகதிகளாக வருவார்கள். அவர்கள் உரிமைகள் இல்லாதவர்கள் என்பதோடு அகதிகள் என்ற நிலையோடு தான் இருப்பார்கள். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், இலங்கையிலிருந்து ஒன்னரை லட்சம் பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இலங்கை குடியுரிமையும் இல்லை, இந்திய குடியுரிமையும் இல்லை. அவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? மாலை ஆறுக்குள்ளாக முகாமிலிருந்து வெளியே வந்து அங்கும் இங்கும் கிடைக்கிற வேலையை பார்த்து சம்பாதித்து திரும்பி செல்ல வேண்டும். ஆனால் அந்த பணத்தை கொண்டு ஒரு சைக்கிள் வாங்க முடியாது.
அந்த பணத்தை முதலீடு செய்ய முடியாது. அவர்களுக்கு எந்த ஒரு ஆதார் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது என்கிற நிலையிலே வாழ்கிறார்களே, அதுதான் குடி உரிமை இல்லாதவர்களின் நிலைமை. ஆக அது ரொம்ப அவசியமாக மாறுகிறது. இப்போது நான் சொன்ன இந்த சிஏஏ என்பது என்ன தெரியுமா? ஏற்கனவே குடியுரிமை சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அதிலே நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு ஒரு திருத்தம் கொண்டு வருகிறது. என்ன திருத்தம் தெரியுமா? பக்கத்திலே மூன்று நாடுகள், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், இந்த மூன்று நாடுகளிலுமிருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இந்தியாவிற்கு வருகிறவர்களுக்கு இந்தியா குடியுரிமை வழங்கும். பலே, நல்ல நல்ல முயற்சி, மனிதாபிமானம் உள்ள காரணம் ஒரு குணம். வெளிநாட்டிலே பாதிக்கப்பட்டு வந்தவனை இந்தியா அரவணைக்கிறது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தை போல இந்தியா அவர்களை அரவணைக்கிறது. நல்ல முயற்சி தான், பாராட்டலாம். அடுத்து என்ன வருகிறது தெரியுமா? யார் யாருக்கு குடியுரிமை? ஐந்து மதங்களை சார்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பார்சிகள், சீக்கியர்கள், புத்த மதத்தை சார்ந்தவர்கள். இந்த ஐந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கும் அங்கிருந்து வந்தால் குடியுரிமை உண்டு. இதுல ஏதாவது உங்களுக்கு தெரிகிறதா? எங்களுக்கு தெரிந்தது. மற்றவர்களுக்கு தெரிவதற்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரிந்தது, திமுகவோடு சேர்ந்து எதிர்கட்சிகளுக்கு தெரிந்தது. என்ன தெரியுமா? ஐந்து மதங்களை சொன்னார்கள் அல்லவா, அதுல ஏன் இஸ்லாமியர்கள் இல்லை? நன்றாக யோசியுங்கள். இங்கே வேறு நாட்டில் இருந்தவர்களுக்கு குடியுரிமை தருவோம், இஸ்லாமியனுக்கு தரமாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். கட்சிகளுக்கு பெரிய மனது வந்தால் முப்பது நொடிகள் காட்டுவார்கள். பத்திரிகைகளுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு பத்தி வெளியிடுவார்கள். மெனக்கெட்டு நாலு நாட்கள் படித்து தலைகளாக உட்கார்ந்து ஒரு மசோதாவை புரட்டி, மசோதா என்றால் என்ன? சட்ட முன்வடிவு, இதுதான் சட்டமாக போகிறது என்று எங்கள் முன்னால் கொண்டு வந்து வைப்பார்கள். அதை அப்படியே நிறைவேறினால் சட்டம், திருத்தங்கள் வந்தால் அதோடு சேர்ந்து அதுதான் சட்டம். இதுதான் ஒரு மசோதா நிறைவேறுகின்ற முறை. அப்படி இந்த மசோதா வருகிறது, எதிர்த்து பேசுகிறோம். வழக்கம் போல கேட்டுக்கொள்வார்கள், பதில் சொல்ல மாட்டார்கள். சொன்னாலும் ஜவாப் சொல்வதை போலத்தான் இருக்கும். இன்னொரு வழி இருக்கிறது. என்ன வழி என்றால் திருத்தங்களை கொடுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் ஒரு திருத்தம் கொடுத்தேன். என்ன திருத்தம் தெரியுமா? நன்றாக கவனியுங்கள். இந்த மூன்று நாடுகளோடு இன்னொரு நாட்டை சேர்த்துக் கொள்ளுங்கள், இலங்கை. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை. இந்த ஐந்து மதங்களோடு ஆறாவதாக முஸ்லிம்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்க்ளூட் முஸ்லிம்ஸ், இன்க்ளூட் ஸ்ரீலங்கா, அவ்வளவுதான். ரெண்டு சொற்களை மட்டும் சேர்த்துக் கொள்ளுங்கள். சேர்த்துக் கொண்டால் போதும், நாங்கள் இந்த சட்டத்தை ஆதரிக்கிறோம். இவ்வளவுதானே விவாதம் நடந்தது.
அவர்கள் ஏற்கவில்லை. முறை என்ன? வாக்கெடுப்புக்கு விடுவார்கள். ஒவ்வொன்றாக வாக்கெடுப்புக்கு விட்டு வருகிற போது திருச்சி சிவா கொண்டு வந்த திருத்தத்தை வாக்கெடுப்புக்கு விடுகிறோம். வாக்கெடுப்புக்கு விட்டவுடன் குரல் வாக்கெடுப்பு. வழக்கம் போல என்ன சத்தம் கேட்டாலும் அவை என்ன தீர்மானிக்கும் தெரியுமா? எதிர்ப்பு குரல் தான் அதிகமாக இருந்தது. நாங்கள் கொண்டு வந்தால், அவர்கள் கொண்டு வந்தால் எதுவாக இருந்தாலும் அவர்கள் தான் நிறைவேற்றினார்கள் என்று சொல்வது. அதுபோல குரல் வாக்கெடுப்பில் தோற்று போனது. நான் என்ன செய்தேன் தெரியுமா? அதோடு உட்கார்ந்திருந்தால் சும்மா. நான் சொன்னேன், I want division என்று சொன்னேன். டிவிஷன் என்றால் என்ன? எனக்கு மின்னணு வாக்குப்பதிவு வேண்டும். எதற்காக? இந்த திருத்தத்தை எதிர்த்தவர்கள் யார், ஆதரித்தவர்கள் எத்தனை பேர், எதிர்கால வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும். வெறும் குரலோடு இது அடங்கிவிடக் கூடாது என்று சொல்லி I want division என்று சொன்னேன். கேட்டால் அதை மறுக்க முடியாது. சண்முக சுந்தரத்துக்கு தெரியும், அமைச்சர்களுக்கு தெரியும். ஒரு உறுப்பினர் டிவிஷன் கேட்டால் அனுமதித்து தான் ஆக வேண்டும். அனுமதித்தார்கள். வாக்கெடுப்பு நடந்தது. திமுகவுக்கு மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் தெரியுமா அன்றைக்கு மாநிலங்களவையில்? ஐந்து பேர். கிடைத்த வாக்குகள் எத்தனை தெரியுமா? என்னுடைய திருத்தத்திற்கு ஆதரவாக தொண்ணூத்தி ஒன்பது. எதிர்த்த அரசாங்கத்திற்கு ஆதரவாக எத்தனை தெரியுமா? நூத்தி இருபத்தி நாலு. என்ன வெத்த வித்தியாசம்? இருபத்தஞ்சு. அன்றைக்கு மாநிலங்களவையில் அதிமுகவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதிமூணு. குறித்துக் கொள்ளுங்கள், இதுதான் ரொம்ப முக்கியம். அன்றைக்கு அதிமுகவின் உறுப்பினர்கள் எண்ணிக்கை பதிமூணு. இந்த பதிமூணும் அரசாங்கத்திற்கு ஆதரவாக. இந்த நூத்தி இருபத்தி நாலில் பதிமூனை கழியுங்கள், நூத்தி பதினொன்னு. அந்த பதிமூனை நம்மோடு சேருங்கள், நூத்தி பன்னெண்டு. அன்று மட்டும் நான் இஸ்லாமியர்களுக்கு எதிரி இல்லை என்று இன்றைக்கு பேசுகிற அதிமுகவின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி, அன்றைக்கு உங்கள் கட்சி என்ன செய்தது வந்து சொல்லுங்கள், என்னிடம் ஆதாரங்கள் இருக்கின்றன. நான் கலைஞரால் வளர்க்கப்பட்டவன்.